ஐயா பார்த்தீங்கன்னா கண்ணு ஒன்று வாங்கியிருக்காரு. என்ன ரேட்டுங்க ஐயா வாங்குனீங்க?
எட்டாயிரத்தி இரநூறு கம்மி.
கிடாரியா? எட்டாயிரத்தி இரநூறு.
எட்டாயிரத்தி இரநூறுவா.
எட்டாயிரத்தி இரநூறுவாய்க்கு வாங்கியிருக்கிறார். எத்தனை ஒரு மூணு மாசம் கண்ணு இருக்குங்களா?
ஏழாயிரத்தி எட்நூறுவா.
ஏழாயிரத்தி எட்நூறுவா எட்டாயிரத்தி இரநூறுவான்னு தெரியல. ஆளாளுக்கு ஒவ்வொரு ரேட்டு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. ஐயா வாங்கிட்டு கிளம்பிட்டாரு. அப்படியே அந்தல பார்த்தீங்கன்னா மறுபடியும் இன்னொரு கண்ணு ஒன்று வாங்கியிருக்காங்க. அவங்ககிட்ட டீட்டெயில் கேட்கலாம், என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்காங்க என்ன ஏதுன்னு. அதுக்குள்ள வேலை படியிலையாட்டிருக்கு. கண்ணை பிடிச்சிட்டு போறாங்க. ஆறு ரூபா ரேஞ்சுக்கு பேசி முடிச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். வேலை மோதிக்கிட்டு இருக்கு.
எல்லாரும் இதுல எடுப்பாங்க, நீ செல்லுல எடுக்கிறீங்களா?
போது செல் எடுத்தாங்க அதை. வணக்கம் நண்பர்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா மணப்பாறை மாட்டு சந்தையில வளர்ப்பு கிடாரிகளோட விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். இன்னைக்கு வந்து என்ன ரேட்டுக்கு வந்து ஸ்டார்டிங் அப்படின்னு, இன்னைக்கு வந்து கிடாரிகள் வந்து அதிகமாக வரத்தும் இல்லை, கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. ஓகே, இன்னைக்கு என்ன விலையில போயிட்டு இருக்கு என்ன ஏதுன்னு பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஜெர்சி கிராஸ். ஏன் இந்த கண்ணு என்ன ரேட் வரும்? அவரை தான் கேட்கணும். அண்ணா வணக்கம்.
பிடிச்சி பாருங்க.
இன்னைக்கு வந்து விற்பனையில எப்படின்னு போயிட்டு இருக்கு?
விற்பனைலாம் நல்லா போயிட்டு இருக்குங்க.
நல்லா போயிட்டு இருக்கு.
நல்லா போயிட்டு இருக்கு. நல்லா போயிட்டு இருக்கு.
நீங்க எத்தனை கண்ணு கொண்டாந்தீங்க?
நான் ஒரு எட்டு கன்று கொண்டு வந்தேன்.
எட்டு கண்ணு. ரேட் ஸ்டார்டிங்னா
ஸ்டார்டிங் முப்பது ரூபாயிலிருந்து
நல்லா பெரிய கண்ணு.
பெரிய கன்று எல்லாம்.
இந்த மாதிரி பொடி கண்ணெல்லாம் வாங்கணும்னா
இந்த கன்று வாங்கணும்னா ஒரு ஏழு ரூபா ஏழாயிரம் ரூபா வரும்.
ஏழு ரூபா ஏழாயிரம் ரூபா வரும்.
ஆ, பால் திறன் நல்லா இருக்கு.
எல்லாம் நல்லா பால் திறன் அதிகமா இருக்கிற கண்ணு தான்.
ஜெர்சி.
சரி சரி சரி. நீங்க எத்தனை வருஷமா வந்துருக்கீங்க?
நாங்கள் நானும் இப்போ ஒரு இருபத்தஞ்சி வருஷமா இந்த வியாபாரம் தான்
வந்துருக்கீங்க. வாரம் ஒரு பத்து கண்ணு கொண்டாந்துருக்கீங்க.
பண்ணுறோம். கொண்டு வந்து கொண்டு வந்து வேளாங்கண்ணி.
சரி ஓகே. உங்க பேரு?
வேளாங்கண்ணி.
வேளாண்.
ஆ,
எந்த ஏரியால இருந்து வரீங்க?
இங்கே லோக்கல் தான்.
லோக்கலே தான்.
ஆ.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. ஓகே, அப்படியே உள்ள பார்த்தோம்னா ஜெர்சி ஜெர்சி பிளஸ் என்ன கிர்ரா கிர்ரா வடந்திய கிராஸ் அதுன்னு அது ஒரு மூணு கன்று வச்சிருக்காங்க. ஐயா இந்த கண்ணு என்ன ரேட் வரும்?
ஏழாயிரம் கொடுங்க. எட்டு ரூபா சொல்லி ஏழாயிரம் ரூபா கொடுங்க. இன்னும் நல்லா அரை மாடு இருக்கு, அரை மாடு
அரை மாடு இருக்கு. எட்டு ரூபா சொல்லி ஏழரை ரேஞ்சுக்கு முடிக்கிற மாதிரி சொல்றாங்க. சரிங்க, வீடு வீடு அப்படியே பார்த்தீங்கன்னா கன்று அதிக வரப்பு வரத்து இருக்கு. ஆனா விலை எப்படி போயிட்டு இருக்கு என்னதுன்னு தெரியல.
பொடி கன்று நிறைய இருக்கு, பெரிய பெரிய கன்று இருக்குது உள்ள. அப்படியே அங்க போவோம். நிறைய கண்டை பிடிச்சிட்டு இருக்காரு. சட்டை கண்ணு கருப்புலையே. ஐயா விவசாயின்னு நினைக்கிறேன். ஐயா இந்த கண்ணு என்ன விலை வரும்? இந்த கண்ணு என்ன ரேட்டு வரும்? ஆ பதினேழு ரூபா.
பதினேழு ரூபா வரும்.
வாங்கியிருக்கீங்களா விற்பனைக்கா?
விற்க விற்க வந்தது.
விற்கிறதுக்கு நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஆமாம்,
சரி சரிங்க. பதினேழு ஜெர்சி பதினாலு.
பதினாலு பதினாலு.
சரி சரிங்க. எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க இது?
இது ஏழு பத்து மற்ற கன்று வரும்.
பத்து மாசம் கண்ணு வரும். சரி ஓகேங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு கண்ணு கொண்டாந்துருக்காங்க ஒருத்தர். அதே மாதிரி இங்கே நிறைய கண்ணுகள் இருக்கு. ஆனா இந்த கண்ணெல்லாம் என்ன ரேட்னா வரும்? கண்ணெல்லாம்
பதினோரு பத்து ரூபா,
பத்து ரூபாயில இருந்து ஸ்டார்டிங். இந்த பெரிய கண்ணு
பதிமூணு ரூபா, பதிமூணு ரூபா, பதிமூணு
பதி பதினோரு ரூபா. மூணு. எத்தனை ஒரு வருஷம் கண்ணு இருக்குங்களா? ஒரு வருஷமான கண்ணு பத்து ரூபா எட்டு ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்கிறாங்க. எல்லாமே அவங்க ஒன்றாந்த கண்ணுன்னு தான் நினைக்கிறேன். வேலை பேசிக்கிட்டு இருக்காங்க மும்முரமா. இருந்தாலும் அப்படியே உள்ள பூந்து உழப்புவோம். இந்த கண்ணு என்ன ரேட்டு வரும்?
ஏழு ரூபாண்ணா.
ஏழு ரூபா.
ஆ
கடாரி கண்ணா?
ஆ கிடா இருக்குண்ணா.
வடமுதல் கண்ணு. ஜெர்சியா? ஜெர்சிலே சேரும்.
சரி,
நீங்க வாங்கியிருக்கீங்களா விற்கிற கொண்டாந்துருக்கீங்க?
விற்கிறதுக்கு தான்.
எத்தனை கண்ணு கொண்டாந்தீங்க?
நாலு கண்ணு.
நாலு கண்ணு. இதெல்லாம் உங்களுதா? இது அந்த இருக்கிறதா?
ஆமாம் ஆமாம், அதான் விற்கிது.
இங்க நிக்கிறது.
ஆ,
இதெல்லாம் என்ன ரேட்டு வரும்?
இதெல்லாம் அஞ்சு ரூபா வரும்.
அந்த பெருசு
பெருசு அது ஒம்பது ரூபா வரும்.
ஒன்பது ரூபா வரும். எத்தனை ரூபாயில இருந்து நீங்க ஸ்டார்டிங் வருதுண்ணா? எத்தனை ரூபாயில இருந்து கண்ணு ஸ்டார்டிங் ஆகுது இன்னைக்கு?
கண்ணு இன்னைக்கு அஞ்சு ரூபாயில ஆறு ரூபா குறையாம தான் விற்கிது.
அஞ்சு ரூபாய்க்கு குறையாம தான் விற்கிது.
ஆமாம், பொடி கண்ணு.
பொடிக்கண்ணே அஞ்சு ரூபா வந்துருச்சு.
ஆமாம் ஆமாம், சரி.
சரி ஓகேண்ணா. அப்படி இந்தில பார்த்தோம்னா வீடியோ எடுக்கிற ஆளு.
என்ன ரேட்டுமா வருது?
பதிமூணு சொல்லி பதினொன்னு தான் கொடுக்கலாண்ணா.
பதினொன்று வாங்கிருக்கீங்களா?
ஆஹா, விற்க வந்துருக்கு.
ஆ, விற்கிறக்கு என்ன ரேட் வருது?
பதிமூணு சொல்லி பதினொன்று பன்னெண்டுனா வித்தலாம்.
பதினொன்று பன்னெண்டுனா வித்துடலாம். இது எத்தனை ஒரு வருஷம் கண்ணு இருக்குமா?
ஆ, ஒன்பது மாசம்.
ஒன்பது மாசம் இருக்கும். சரி சரி சரி, ஓகேம்மா.
என்ன யூடியூப்?
ஓ, நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷத்துக்குள்ள இருக்கிற கன்றுகள் எல்லாமே ஜெர்சியில சேரு, ஜெர்சிலேயே செவல சட்டை இருக்கு. ஆஹ் இதெல்லாமே ஒரு வருஷம் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பாஞ்சு ரூபாயில இருந்து இருபது ரூபாய்க்குள்ள ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாங்க. பார்க்கறதுக்கு எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. இந்த மாதிரி கன்றுகள் வேணாலும் நம்ம மணப்பாறை சந்தைக்கு வந்தால் வாங்கலாம் நண்பர்களே. அப்படி அந்தல பார்த்தோம்னா ஐயா ஒரு மூணு கன்று கொண்டாந்துருக்கிறாரு. ஐயா இந்த கண்ணு என்ன ரேட்டுங்க ஐயா வரும்? இந்த பெரிய கண்ணு
பன்னெண்டு ரூபா.
பன்னெண்டு ரூபா. ஒரு வருஷம் கண்ணு இருக்குங்களா? இது பொடி கண்ணுங்க
பொடிக்கண்ணு எட்டு எட்டரைக்கு கேட்குறாங்க.
எட்டரைக்கு தான் கேக்குறாங்க. நீங்க என்ன ரேட்டு சொல்றீங்க?
நான் ஒம்பது ரூபா எட்டு.
ஒன்பது ரூபா சொல்லிட்டு இருக்கீங்க. எட்டரைக்கு தான் போகுது ஆளு. சரி சரிங்க சரிங்க ஐயா. அப்படியே பார்த்தோம்னா அப்படியே உள்ளே போயிடுவோம். இதில் போக போக இடம் இல்லை. ஓரளவுக்கு நார்மலாக பெரிய கன்றுகளை பார்த்துருக்கோம்னு நினைக்கிறேன். இந்த செவலை அதுக்கு தான் மோதிட்டு இருக்காங்க இருக்கு. இதெல்லாமே விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. உள்ள வந்து வளர்க்க முடியாது, அதனால காமிச்சிட்டு போயிடலாம். இங்க ஒரு கடாரி இருக்குது, ஜெர்சி கிராஸ். அதுக்குள்ள ஒருத்தர் பாக்குறதுன்ட்டாரு. ஏன் இந்த ஜெர்சி என்ன ரேட் வரும்? கடாரி என்ன ரேட் வரும்னு? இருபத்தஞ்சு. எத்தனை ஒன்றரை வருஷம் இருக்குமா? இருபத்தி அஞ்சு சொல்லுவீங்க. சுழி சுத்தமெல்லாம் எந்த கோளாறு இல்லை. நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா? எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
கவரங்குறிச்சி.
தூரங்குறிச்சி. சரி சரி. இந்த மாதிரி மாடு இல்லைன்னா நீங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
ஆ, வாங்கிக்கலாம்.
ரெகுலரா நீங்க வருவீங்களா?
ஆ,
சரி ஓகே. உங்க பேரு?
அழகர்சாமி. அழகர்சாமி.
அழகர் சாமி. இது வந்து இருபத்தி அஞ்சு சொல்றீங்க. ஃபைனல் ரேட் என்ன ரேட்னா கொடுப்பீங்க? பேசுற அனுசரிச்சு கொடுக்கலாம். இருபத்தி நாலுல கொடுக்கலாம். சரி ஓகே. அப்படி இதில் பார்த்தீங்கன்னா இதெல்லாமே ஒரு வருஷம் மேல இருக்கிற கன்றுகள். செவ்வா கருப்பு சட்டை ஒன்று வச்சிருக்கிறாங்க. இதெல்லாமே ஒரு ஃபார்ம்காரங்க கொண்டாடுறது தான். ஆள் சாமி கும்பிட்டு எடுத்துட்டு வருவாங்களாட்டிருக்கு. கோயில் வீட்டில் ஃபார்மில் இருந்து அவங்களும் வியாபாரம் மும்முரமாக தான் போயிட்டு இருக்க மாட்டிருக்கு.
அண்ணா வணக்கம்.
ஆனே
இன்னைக்கு வந்து எத்தனை மாடுகள் கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போயிட்டு இருக்கு?
இன்னைக்கு கொண்டு வந்த ஒரு பாஞ்சு மாடு கொண்டு வந்தேனே. விற்பனை டல் டல்லாக தான் போயிட்டுருக்குண்ணே.
நல்லா தான் போயிட்டு இருக்கு.
ஆமாண்ணே
எல்லாமே பூஜை ஓட்டம் எடுத்துட்டு வருவீங்களா இருக்குது?
ஆமாண்ணே ஆமாண்ணே எப்பயுமே சரி, எப்பயுமே சாமி கும்பிட்டு எடுத்து வரேண்ணே மாடு.
எப்பவுமே பூஜை ஓட்டம் எடுத்துட்டு வருவீங்க. இதெல்லாமே ரெண்டு பல் கிடாரியா இல்லை இன்னும் பல்லு போடலையா?
இது ரெண்டு பல்லு கிடாருண்ணே, இது பல்லு போடலண்ணே.
இது இன்னும் பல்லு போடல.
இன்னும் பல்லு போடாதாண்ணே.
எல்லாமே ஜெர்சி கிராஸ்.
ஆமாண்ணே.
என்ன ரேட்னா வருது இதெல்லாம்?
இது முப்பது ரூபா வரும்ண்ணே.
ஆ
இது இருபத்தி ரெண்டு ரூபா, இருபத்தி ஏழு ரூபா வரும்.
இருபத்தி ஏழு வரும். அந்த சட்டக்கண்ணு அந்த இருக்கிறது முப்பத்தி அஞ்சுக்கு மேலே வரும்.
அது முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு முப்பத்தஞ்சு ரூபா வரும்ண்ணே. ஆமாண்ணே.
சரி சரி.
அது என்ன பல்லு போடாங்கிறாரு.
இது எல்லாமே பால் திறன் வந்து அதிகமாக இருக்கிறது.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
எத்தனை லிட்டர் மட்டும் கறக்கணும் ஆவரேஜா?
அவரேஜாக ஒரு பத்து டு ஏழு கூட கறக்கணும்.
பத்து டு இருபது.
ஆ ஆமாண்ணே ஆமாண்ணே.
நல்ல பால் மாடு தான். அந்த இதுங்க அது பல்லு போடல.
அது என்ன பல்லு போடலண்ணே.
அது என்ன ரேட் வருங்க?
அது முப்பத்தி மூணு ரூபா சொன்னுச்சுண்ணே.
முப்பத்தி மூணு சொல்றீங்க.
ஆமாண்ணே.
சரி ஓகே. இந்த மாதிரி கன்றுகள் என்ன உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாமா?
ஆ வாங்கிக்கலாண்ணே.
இது போக எத்தனை கன்றுகள் ஃபார்ம்ல இருக்கு?
ஆ
ஃபார்ம்ல எத்தனை கன்று போடுறோம்?
இன்னும் ஃபார்முலா ஒரு பாஞ்சு இருபது கன்று இருக்குண்ணே.
பாஞ்சு இருபது. நல்லா கிடாரி தானே இல்லை கண்ணு மாடு பண்றீங்களா?
இல்லை கண்ணுமா பண்ணுறேண்ணே.
கண்ணு மாடு பண்றீங்க. அப்படியே நம்பர் சொல்லிடுங்க.
தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தேழு ஜீரோ மூணு எண்பத்தொன்று முப்பத்தஞ்சுண்ணே.
சரி ஓகே.
ஓகே.
தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே. அது போக பார்த்தீங்கன்னா நிறைய கன்றுகள் இருக்கு. நேரமின்மை காரணமாக அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். ஐயா இந்த கன்று என்ன விலை வரும்?
பத்தொன்பது ரூபாய்க்கு நீங்கள்.
பத்தொன்பது ரூபா. ஒரு வருஷம் கன்று இருக்குங்களா? ஒரு வருஷம் இருக்குமா? ஒரு வருஷமான கன்று பத்தொன்பது ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. பார்க்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு. இந்த மாதிரி கன்றுகள் வேணா மணப்பாறை மாட்டு சந்தைக்கு வந்தா வாங்கலாம் நண்பர்களே. அப்படி இந்த இன்னொன்னு இருக்கு. ஆனா இது என்ன ரேட்னா வரும்? முப்பத்தி அஞ்சு. ரெண்டு பல் தரத்தில் இருக்கிற கிடாரி முப்பத்தி அஞ்சு ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே, உள்ள போனோம்னா இன்னும் நிறைய எடுத்துட்டே இருக்கலாம். நேரமின்மை காரணமா அப்படி இந்த பதிவு இதோட முடிச்சிருவோம் நண்பர்களே. அடுத்து நம்ம கலப்பின மாடுகள் சந்தைக்கு போயிடுவோம். சரி சாரி, நாட்டு மாடுகள் பதிவுக்கு போயிடுவோம். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா விலை முடிஞ்சு வாங்கி வச்சிருக்காங்க. ஐயா இது வாங்கியிருக்கீங்களா?
ஆமாய்யா.
இந்த கிடாரி என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
பதிமூணு ரூபாங்கய்யா.
பதிமூணு ரூபாப்பா. பதிமூணு.
ஆமாம்,
விலை பரவாயில்லைங்களா?
பரவாயில்ல தான் வாங்கியிருக்கேன்.
விலை பரவாயில்லைன்னு தான் வாங்கியிருக்கீங்க. ஆமா.
பேட்டி ஆகுறாரு.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.